லைவ் தான் போட்டுட்டு இருந்தோம், நீங்கள் லைவ் தான் பேசிகிட்டு இருந்தீங்க. இடையில தடங்களுக்கு மன்னிக்கவும், டவர் இங்கே கிடைக்காதனால கட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம டேரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லுங்க ஐயா. நீங்கள் இந்த பாட்டு பண்ணீங்களா, அதுவும் கரெக்டாக பாடிடுங்க, நல்லா இருந்துச்சு அந்த.
கரெக்டாவா? இல்லை, திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் வந்து வருஷம் வருஷம் இங்கே தீர்த்தவாரிக்கு வராங்க. சௌரிராஜ பெருமாளுக்கு வந்து மங்களாசாசனம் வந்து திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறாரு. அதில் என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, பஞ்சாட்சரத்தில் நமோ நமோ நாராயணங்கிறது அஷ்டாட்சரம், எட்டு மந்திரம். பஞ்சாட்சரங்கிறது வந்து நமசிவாயங்கிறது அஞ்சு மந்திரம். அந்த மாதிரி அந்த பாட்டை வந்து அவர் அழகாக பாடியிருக்கிறார். அதாவது வந்து உற்றிலேன் உற்றேன் உன் அடியார் கடிமை, உற்றிலேன் உற்றேன் உன் அடியார் கடிமை, மற்றெல்லாம் பேசினூனின் எட்டெழுத்தை கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே.
Wow, super,
Thirumangai Alvar வந்து அவர் எந்தெந்த கோயிலில் போய் மங்களாசாசனம் பண்ணியிருக்காரோ அதுதான் திவ்ய தேசங்களாக சொல்லப்படுது. அதில் வந்து ஆறு ஆழ்வார்கள் பாடினது தான் திருக்கண்ணபுரம். திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் சுவாமி பேர், ஊர் பேர் வந்து திருக்கண்ணபுரம். இங்கேருந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தெப்பம் அது இது நல்ல திவ்ய தேசங்கள்ல அது ஒன்று. புதனுக்கு வந்து உரிய ஸ்தலமாக விஷ்ணு கோயில்களில் அது சொல்லப்படுது அந்த கோயில்.
நல்லா பாடுறீங்களா? அந்த அது எப்படி அது இனிமையாக இருக்குது குரல் உங்களுக்கு, எனக்கு தெரியாமல் போச்சு.
இல்லை இல்லை, நம்ம பாடுறதில்ல, இது உணர்வுபூர்வமாக எட்டு எழுத்தை பற்றி அவர் ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு.
ஆ சூப்பர். உங்க
வேற எந்த பேச்சும் இருக்கக்கூடாது நமக்கு. நமக்கு எட்டு எழுத்து மந்திரத்தை வந்து கற்றுக்கிட்டாவே போதும், சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதை கற்றுக்கிட்டாவே போதும் அப்படின்னு வந்து பாடுறாரு. மற்றபடி திருமருகல் அந்த பக்கத்தில் உள்ள பெருமாள் எல்லாமே வந்து ஒரு ஆறு பெருமாள் வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு இங்கே சுவாமி வந்து தீர்த்தவாரி பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஸ்ரீரங்கம் திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க பக்கத்தில்.
ஆ அவங்கள கேட்குறேன், வாங்கம்மா.
அவங்க கொஞ்சம் நல்ல இதாக சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க வாங்க.
திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. உங்கள் குட் நேம் சொல்லுங்கள்.
என் நேம் லக்ஷ்மி சாரதி.
ஆ
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருமங்கை ஆழ்வார் அவர் இந்த திருக்கண்ணபுரம் பெருமாளுக்கு நூறு பாசுரம் பாடியிருக்கார். இந்த திருக்கண்ணபுரம் பெருமாள் சௌரிராஜ பெருமாள்னு அர்த்தம். சௌரி இவருக்கு ரொம்ப விசேஷம். இவருக்கு முன்னிலும் பின்னழகிய பெருமாள்னு பேரு. அதாவது இவர் முன்பக்கத்தை காட்டி பின்பக்கம், ஏன்னா சௌரி சௌரி கொண்ட சாத்தின்னு இருப்பாராம். இப்பெல்லாம் இந்த காலத்துல போய் அங்கங்க போய் அழகு பண்ணிக்கிறோம். இந்த பெருமாளுக்கு இயற்கையாகவே அழகு இருக்கு. அந்த இயற்கை அழகு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த காலத்துல ஒருத்தர் இருந்தாராம், இந்த பெருமாளோட அர்ச்சகர். அவர் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணியிருந்தார். அப்ப அவர் மனைவி வந்தா, பெருமாளோட மாலையை தம் மனைவிக்கு சாத்திட்டார். அப்பன்னு பார்த்தா அந்த ஊர் ராஜா வரான். மாலை இல்ல, என்ன பண்றது? அவர் வீட்டுல சொல்லி அனுப்பிச்சார். மனைவி வந்தா ராஜா பிரதட்சணமா வரதுக்குள்ள ராஜாக்கு மாலையை போட்டார். அப்ப ராஜா வந்து பார்த்து கேக்குறான், நீ இது யாருக்கோ சாத்தின மாலை எனக்கு கொடுத்துட்ட, உண்மைய சொல்லு அப்படின்னு. இல்ல இல்ல, பெருமாளுக்கு சௌரி உண்டு, இது சத்தியம்னு சொல்லிட்டார். பெருமாள்கிட்ட போய் காலை பிடிக்கிறார், நான் தெரியாம மனைவிக்கு போட்டுட்டேன், ராஜா வருவான்னு எனக்கு எப்படி தெரியும், நான் உன்னையே கதின்னு இருக்கேன்னு. பெருமாள் விட்டுருவார், அவரே கதின்னு இருக்கிற பக்தரை பொய் சொன்னாலும் ரட்சிப்பார். அப்ப என்ன பண்ணார் பெருமாள், அடுத்த நாள் ராஜா வந்து இழுத்து பார்க்கும்போது ஒரு முடியிலேருந்து ஒரு ரத்தம் வந்துதான். அப்ப பெருமாள் சௌரிராஜன் அப்படின்னு இந்த பக் இவருக்காக வந்து தன்னை ஆக்கின்றார். அந்த சௌரிராஜ பெருமாள் விபீஷணன் நடையழக சேவிக்கணும்னு கேட்டும்போது திருக்கண்ணபுரம் வா நடையழக சேவிக்கலாம். நடைக்கு அழகு, கருடனுக்கு இவரா கருட சேவைக்கு இவரான்ற மாதிரி கருட சேவைக்குனா திருக்கண்ணபுரம். தீர்த்தவாரி அப்படின்னு சொன்னா நிறைய திவிதேசங்கள்ல இன்னைக்கு நடக்கிறது தீர்த்தவாரி. திருவல்லிக்கேணியில காத்தால ஆயிட்டார், இதோ நாகப்பட்டினம் பெருமாள் காத்தால ஆச்சு, திருக்கடல் மல்லையில ஆச்சு. ஆனா இந்த பெருமாளுக்கு தீர்த்தவாரி மாசி மகத்துல திருக்கண்ணபுரம் பெருமாள் சௌரி பெருமாளுக்கு தீர்த்தவாரின்றது ரொம்ப விசேஷம். கருட வாகனத்துல வந்து அப்படியே பிரதட்சணமா பண்ணி எல்லா பக்தர்களும் எந்த மூலையில இருந்தாலும் சேவை சாதிக்கணுங்கிறதுக்காக தன்னை சுத்தி சுத்தி பண்றார். திருமங்கை ஆழ்வார்க்கு எட்டு எழுத்து மந்திரத்தை சொன்னார். அதனால அவருக்கு இவர் நூறு பாசுரம் பாடியிருக்கார். பெருமாளோட அழகு, அவரோட கண்ணு எவ்வளவு அழகா இருக்கு, உதடு எவ்வளவு அழகா இருக்கு, தோல் எவ்வளவு அழகா இருக்கு, கை அவ்வளவு வர்ணனை பண்ணி திருமங்கை ஆழ்வார் தன்னை ஒரு நாயகியா நினைச்சுண்டு பெருமாளை காதலனா நினைச்சுண்டு அவ்வளவு அழகா பண்ணிருக்கார். சோ அழகுக்கு அப்படின்னாலே இந்த சௌரிராஜன். அது மட்டும் இல்ல, ஒரு முனியதரையன்னு ஒரு பக்தர் இருந்தார். அவர் பெரும் இந்த திருக்கண்ணபுரம் பெருமாள் பிரசாதத்தை தவிர வேற எதுவும் சாப்பிட மாட்டார். ஒரு நாள் வெளியூருக்கு போயிட்டு வந்தார். அந்த பிரசாதம் இல்ல. அப்ப அவ ஆத்துக்காரி சொல்லிட்டா, இது பெருமாளோட பொங்கல் தான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி சொல்லிட்டா. எப்ப பொய் சொன்னாலோ அந்த பிரசாதம் அப்படியே பெருமாளுக்கு போயிடுது. அதனால இந்த முனியதரையன் பொங்கல் இந்த திருக்கண்ணபுரத்துல ரொம்ப விசேஷம். சாயங்காலம் போனேன்னா அங்க முனியதரையன் பொங்கல் கிடைக்கும். அந்த பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான பிரசாதம் இது. அது மட்டும் இல்ல, ஒரு அரையர் இருந்தார். அந்த அரையர் என்ன பண்ணினார் அப்படின்னா, இந்த திருக்கண்ணபுரம் பெருமாளை முஸ்லிம்கள் படையெடுப்பு காலம், அப்ப அந்த மதில்களை அழிச்சுன்னு வந்தார். அப்ப அவளால என்ன செய்ய முடியும், பெருமாள் கிட்டே பிரார்த்திச்சினார், நீதான் ரட்சிக்கணும்னு. பெருமாள் பண்ணல, நீ என்ன கல்லா இல்ல பெருமாளான்னு தன் தாளத்தை தூக்கி பெருமாள் மேலே ஓங்கி அடிச்சார். நெத்தியில பட்டு ரத்தம் துழிச்சது. உடனே படையை நிறுத்தினார், மதில ரட்சிச்சார். அதனால பக்தர்கள் அடி வாங்கினா கூட அடியை வாங்கிட்டு தன்னை ரட்சிக்கிறார். அவ பக்தர் தனக்காக பண்ணல, நீ இல்லைன்னா நாங்க என்ன கதி, உன்னையே நம்பிட்டு இருக்கோமே. திருக்கண்ணபுரம் சௌரி ராஜ பெருமாளே, சௌரி ராஜா, ராஜான்றதுனாலேயே பெருமை தெரியறது. அதே சமயம் சௌரி சாத்தின் நமக்காக பக்தர்களுக்காக கொடுத்தானே எளிமை தெரியுது. எளிமையும் மேன்மையும் சேர்ந்து இருக்கு. மலையை போல ஸ்திரமா இருக்கார், மேகம் போல வந்து வந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். இந்த திருக்கண்ணபுரம் பெருமாள் பக்தர்கள் எல்லாம் இந்த நாள்ல சேவிச்சதுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அந்த நல்லதையே கொடுப்பார் அந்த பெருமாள். இந்த உலகம் முடிஞ்சோன்னா, இந்த வாழ்க்கை முடிஞ்சோன்னா பரமபதத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த பெருமாள் தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
நன்றி மேடம். இருங்க இருங்க, சூப்பராக பேசுனீங்க, வேற லெவலில் பேசுனீங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்தை விட ஒரு அதிகமாக ஒரு படி அதிகமாக சொன்னீங்க. நான் ஆக்டிவ் டியூட்டிஸ்லாம் உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுக்கு திருச்சியா மேடம்? எங்கே உங்கள் வீடு?
நான் வந்து ஸ்ரீரங்கத்துல இருக்கேன்.
ஸ்ரீரங்கம்.
நம்பெருமாள், ஆமா, காத்தால அந்த பெருமாள் தாயாரை சேவிச்சுட்டு இங்க வந்து இங்க சேவிக்கணுங்கிறதுக்காகவே இப்ப கார்ல வந்திருக்கோம். கிளம்பி இந்த பெருமாளை சேவிச்சுட்டு போயிடுவோம்.
யார் யார் வந்திருக்கீங்க அது சொல்லுங்க. இவங்க யாரு?
நானு அவங்க பக்கத்துல வித்யானந்த் விஜயான்றவங்க, அவங்க ரங்கநாயகி.
உங்க நேம் சொல்லுங்க.
அடியன் ரங்கநாயகி.
உங்க பேரு?
விஜயா.
வேற யாரு? நீங்க மூணு பேர் தான் வந்தீங்களா?
நாங்க மூணு பேர் தான் வந்தோம்.
உங்க ஹஸ்பண்ட் நேமு?
என் ஹஸ்பண்ட் நேம் சாரதி தோத்தாத்ரின்னு.
அவங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்க வந்து இந்த சம்பிரதாயத்துக்காகவே காலக்ஷேபங்கள் புஸ்தகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சாஃப்ட்வேர்ல இருந்தாங்க, இப்ப வேலையை விட்டுட்டு இந்த சம்பிரதாயத்துக்காகவே வந்தாச்சு.
எங்க திருத்தணியில் இருக்காங்களா?
ஸ்ரீரங்கத்துல.
ஸ்ரீரங்கத்துல. ஸ்ரீரங்கம் வந்து உங்களை பார்க்கலாமா?
ஸ்ரீரங்கம் வந்தா பார்க்கலாம்.
கண்டிப்பா. உங்க நேம் என்ன சொன்னீங்க?
லக்ஷ்மி சாரதி.
நான் வரேன், சேனல் மூலியமா அங்கே வரேன்.
வாங்க.
வந்து கோயிலுக்கிட்ட எந்த கோயில் வந்து கேட்டால் தெரியும் உங்களுக்கு.
அங்க ரங்கநாதர் நம்பெருமாள் கோயிலுக்கு வந்து அங்க எந்த உற்சவமா இருந்தாலும் நான் அங்கதான் இருப்பேன்.
Okay, thank you so much. கண்டிப்பாக பார்ப்போம். பாட்டி சூப்பர் பாட்டி. இவன் பெங்களூர்ல வந்திருக்கீங்களா?
ஆமாம், பெங்களூரில் தான் இருக்கோம்.
இந்த அவரை பற்றி எங்களுக்கு ரொம்ப பஜனை எல்லாம் இங்கே வந்து எங்கள் பிறந்த ஊர் காரைக்கால்.
இங்க யார் சொந்தக்காரங்க இருக்காங்க?
நான் பிறந்த ஊர்.
ஆ,
அடிக்கடி வருவோம், இதை பார்ப்போம் சாமியெல்லாம்.
எங்க பாட்டி மாதிரியே இருக்கிறீங்க நீங்க.
ஆ?
அசல் எங்க பாட்டி மாதிரியே இருக்கிறீங்க. பார்த்து நேரா பார்த்த ஃபீலாக கிடைக்குது எனக்கு.
ஆமாம்.
வா, வேற லெவல். ரொம்ப நன்றி ஸோ மச்.
நன்றி.
நிறைய பேசுனீங்க. நான் உங்க பிரார்த்தனை வேண்டுறதுக்கு நான் மனதார வேண்டிக்கிறேன். Thank you so much ஐயா. Thank you thank you.
Ganesan.
Ganesan, எங்கேருந்து வரீங்க?
செய்யாறுலேருந்து வந்து திருக்கண்ணபுரம் வந்துக்கிறோம்.
வந்து சாமியை இழுத்துட்டு வந்தீங்களா இல்லை கூட வந்தீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
இப்போதான் வந்தீங்களா?
வெடிகாலம் இல்லை.
வந்து இப்போ எப்போ நைட்டு தங்கிடுவீங்களா, காலைல போவீங்களா?
தங்கி நாளைக்கு போ, நாளான்னைக்கு போவோம்.
எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு சாமியா பார்க்கும்போது சவுண்ட்.
எங்களால் இல்லை சாமி, பகவான் கொண்டாந்து விடுறாரு.
பகவான் வந்து விடுறாரு. யார் இருங்க இருங்க, யார் பாட்டி வந்திருக்காங்களா? அவங்க பேர் என்ன?
இல்லை, அவங்க பக்கத்தூர்.
பக்கம். அவங்க பேர் என்ன?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. நீ சேர்ந்து வந்தவொன்னே ஒத்துமையா போயிட்டு இருக்கீங்க.
ஆ, ஆ.
வேற லெவல். Thank you தாத்தா.
அவங்கள எட்டு போய் விடணும்.
போய் போயிட்டு வாங்க தாத்தா. அதான் தாத்தா முக்கியம்.
சரி.
ரொம்ப நன்றி தாத்தா. உங்க பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க. அபின். சாமி பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா? Okay okay. உங்க பேர் சொல்லுங்க.
ராகேஷ்.
கார்த்தி, சாமி பாத்தீங்களா? எப்படி செம்மையா இருந்துச்சா? என்ன ஊர் நீங்க?
TR Pattinam.
வா, சூப்பர். உங்க பேர் என்ன? Cute baby. ஆ, உங்க பேர் என்ன? நம்மளை பார்த்து பயப்படுதுப்பா. பேர் சொல்லுங்கப்பா. ஆ, உங்க பேர் சொல்லுங்க. ஆ, வேகமா சொல்லுங்க. ஆ, என்ன பாரத் என்ன சொல்றாங்க?
பாரதி.
பாரதி. ஓகே. உங்க உங்க நேம் அம்மா?
கமலா.
கமலா. சாமி பார்த்தீங்களா?
ஆ பார்த்தோம் பார்த்தோம்.
என்ன என்ன ஊர் நீங்க? எல்லாம் ஒரே ஊரா?
நாங்கள் பட்டினம் தான்.
பட்டினம் தான். உங்க சாமி வந்திருக்கா?
எங்க சாமி வந்திருக்கு இப்போ.
சாமி பேர் என்ன?
வரதராஜ, இது சவரராஜ பெருமாள்.
உங்க பேர் என்ன அம்மா?
மீனா.
ஆ?
மீனா.
மீனா. Okay okay. சாமி பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
Okay okay. Happy happy.
Bro, அந்த மாசி மகம் வந்திருக்கு. இந்த ஊரோட சிறப்பை பற்றி சொல்லுங்க என்னன்ட்டு. சொல்லுங்க, மாசி
வருஷம் வருஷம் மகன் தான் இங்கே மாசி மகம் தான் ஃபேமஸ். மாசி மாசத்துல இங்கே பெருமா கோயிலேருந்து சாமியெல்லாம் திருக்கண்ணபுரத்துலேருந்து சாமி எடுத்துட்டு இங்கே வந்து கரைச்சிட்டு மறுபடியும் அங்கே போயிட்டு வாங்க போயிடுவாங்க. அப்போ எல்லாரும் ஊர் ஊரில் உள்ள எல்லாரும் இங்கே வந்துருவாங்க.
இருபது வருஷம் வந்துட்டு இருக்கோம் நாங்கள். இருபது இருபது வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
இருபது வருஷம் வந்துட்டு
இருபது வருஷம் வந்துட்டு இருக்கோம். நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா நல்லா கூட்டமாக இருக்கும். இந்த வருஷம் நல்லா கம்மி, இந்த வருஷம் கூட்டம் இன்னும் நிற்க முடியாது.
ஆனால் வருஷம் வருஷம் கூட்டம் நிறையா வரும்.
நல்ல கூட்டமாக இருக்கும். இன்னும் கூட்டம் கம்மியாக இருக்கு. இந்த வருஷம் கம்மியாக இருக்குது. கொரோனாவால் இருக்கலாம். ஆனால் நல்ல கூட்டமாக இருக்கும்.
கொரோனா இருந்தாலும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்குது, பரவாயில்ல.
ஆமா, ஆமா.
இந்த இதோட சிறப்பு ரொம்ப மாசி மகான் பண்ணோம்னா நல்ல கூட்டம் பயங்கரமாக வந்திருக்கு, பரவாயில்ல. இந்த கூட்டமே எதிர்பார்க்கல தான். ஆனால் கொரோனா
இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும், நிற்க முடியாது.
ஓகே ப்ரோ, நீங்கள் சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன? மாப்பிள்ளை பேசுகிறோம். உங்கள் ப்ரோ என்ன பேசுகிறா? வணக்கம், திருப்பட்டினத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம வந்து இப்போ நடக்க மாசி மகத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குதிரையில் உட்காந்துருக்கிறாங்க, குதிரை சவாரி போகிறதுக்காக உட்காந்துருக்காங்க. இப்போ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆ, சார் உங்க பேர் சார்?
பேர் கார்த்திக் சார்.
கார்த்தி. இப்போ இந்த ஊரோட சிறப்பும் இந்த பெருமாளோட சிறப்பும் சொல்லுங்க சார்.
இங்கே வருஷம் வருஷம் அந்த மாதிரி மாசி மகம் திருவிழா நடைபெறும். இதில் கூட்டம் எப்போதுமே அந்த மாதிரி நிறையா காணப்படும்.
ஓகே, போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியும்?
இந்த வருஷம் கூட்டம் நிறைய வரும்னு எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இதுக்கு மேலே கூட்டம் வரும் போல, இன்னும் நேரம் இருக்குல்ல கூட்டம்.
சாமிகிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டீங்களா?
ஆ, நிறைய வேண்டிட்டோம். நல்லா நல்லா திருப்தியாக இருக்குது. தரிசனம் பண்ணிட்டோம்.
உங்க பேருமா?
சரி சார்.
ஹலோ, வணக்கம். வணக்கம் வணக்கம் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்க.
ரம்யா.
ஆ, ரம்யா மேடம், என்ன ஊர்?
நிரவி.
நிறைவி. நிறைவி, நானும் நிறைவி தான். நிறைவில எங்க?
காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்.
காளியம்மன். நம்ம ஊருக்கு சாமி வந்திருக்குதா?
ஆ, வந்திருக்கு.
பேர் சொல்லுங்க.
பெருமாள் பேரு.
கோயில் பேரு?
ஜம்புநாதர்.
ஆ, ஓகே ஓகே. உங்க உங்க நேம்? அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ, பேர் சொல்லுங்க.
புனிதா.
புனிதா. நம்ம ஊருக்கு சாமி வந்திருக்கா, பேர் சொல்லுங்க. என்ன பேர் சாமி வந்திருக்கு?
கரியமாணிக்க பெருமாள்.
பாப்பா நேம் என்ன?
கிருத்திக்ஷா. கிருத்திக்ஷா.
ரத்திஷா, ஓகே. உங்க நேம் சொல்லுங்க, good name.
Sadhana.
ஆ?
Sadhana.
Sadhana, okay. என்ன படிக்கிறீங்க?
Eighth standard.
சாமி பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
Thank you so much. எவ்வளோ ஹாப்பி. Thank you. சூப்பராக பேசினாங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. பக்காவாக பார்த்துட்ருக்கோம். இப்போ நிறைய அவங்க மெயினாக இங்கே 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 இரு இரு மெயினாக சாமி வந்துட்டு இருக்கு, நம்ம அதை காமிச்சிட்டு இருக்கோம். குயிக்காக அப்படியோ ஆ பாருங்க, அங்கே போயிட்டு மெயினாக வந்துட்டு இருக்காங்க, அதான் பார்த்துட்டு இருக்கோம். வா, சூப்பராக இருக்குது. இதுதான் மெயின். அப்படியே அங்கே போய்ட்டு பார்த்துட்டே இருக்கோம். அந்த சாமியை வந்து தண்ணியில் இது பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. நான் வந்து வந்துட்டு வா. இதான் செய்யக்கூடாது, இதான் செய்யக்கூடாது. ஆ ஆ பார்த்துட்ருக்கோம். உள்ளே போயிட்டாங்க. வேறு லெவல் இருக்கு. வாவ், நம்ம உள்ள ரொம்ப போக முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு. இங்கேருந்து பார்ப்போம் என்ன செய்யறாங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தீர்த்தவாரி அவ்வளோதான். தீர்த்தவாரினா கிளம்பிடாது.
என்ன சார்?
தீர்த்தவாரி முடிஞ்சிருச்சு.
ஆ
இதுக்கப்புறம் நேராக பல்லை பல்ல கிளம்பிடுவோம். இனிமேல் பெருமாள் சேவை மட்டும்தான்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
இதுதான் தீர்த்தவாரிங்கிறது.
நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, ஐயாவுக்கு தெரியும்னு சொல்லிட்டு. இங்கே என்ன செய்கிறாங்க அப்படி கொஞ்சம் வீடியோ எடுக்கணும் ஐயா. கொஞ்சம் காமிங்க ஐயா, பார்க்க வீடியோ எடுக்கணும். அப்படி காமி. சாமி இருக்கா? சாமி கொஞ்சம் காமிக்க சொல்லுங்க, சும்மா காமிக்க கொஞ்சம். ஓ அப்படியா? ஓகே. ஆ நீ போ போ போ. நீ எடு, நீ எடு, எடு. சும்மா அப்படி காமி, அப்படி காமி. வந்து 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 நிறையா பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம். நமக்கு லைவ் சரியாக கிடைக்கல, அதனால வந்து நமக்கு டேட்டா வீடியோ போயிடுச்சு. சார் உங்கள் நேம் சொல்லுங்க சார். என்ன ஊர் சார்?
இங்கே தான் டிஆர் பட்டினம்.
TR.பட்டினம். நம்ம சாமி என்ன வந்திருக்கு?
ஆ, இங்கே தான் பெருமாள் தான்.
நம்ம சாமி என்ன வந்திருக்கு? பாட்டி வணக்கம். பாட்டி உங்க பேர் சொல்லுங்க.
பாப்பாத்தி.
பாப்பாத்தி. புரிஞ்சிடுப்பா பாப்பாத்தி. ஓகே. இப்போ மாசி மகம் நடந்திருக்கு, நீங்கள் என்ன ஊர்?
ஆமாம். TR.பட்டினம்
TR.பட்டினம். உங்கள் சாமி வந்திருக்கா இங்கே?
வந்திருக்கு.
ஆ பேர் சொல்லுங்க உங்கள் சாமி நேமு.
அது மாதிரி இருக்கு.
Okay okay. இப்போ இது இது- இது வந்து இப்போ என்ன பண்ணிட்டு வந்தாங்க? இப்போ கடல்லேருந்து இப்போ வந்து சாமி நினச்சி கூட்டி வந்தாங்களா? அது என்ன பண்ணாங்க, என்ன விஷயம்?
தீர்த்தம் கொடுத்தாங்க.
தீர்த்தம் கொடுத்தாங்களா? இது பண்ணி முடிச்சுட்டு இப்போ சாமி கோயிலுக்கு போயிடுமா?
சாமி கோயிலுக்கு வந்துடுவோம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ, செமையாக சொன்னாங்க, வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ வந்து கியூவில் எல்லாமே நிற்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தீர்த்தம் கொடுத்தோம்னா ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. எல்லாமே வருஷலாக நின்றுட்டு அப்படியே போயிட்டு போயிட்டு இப்போ கும்பிடுவாங்க. ஐயா வணக்கம், பேர் சொல்லுங்க ஐயா. பேர் பேர் விஜயன் சார் போயிட்டு இருக்காங்க.
விஜயன்.
என்ன ஊர்?
பட்னா டிஆர்.
டிஆர் பட்டினம். நீங்கள் பாப்பா பேரு?
நிவேதா.
என்ன ஊரு?
ஏழுமலை, டிஆர் பட்டினம்.
நீங்க?
வாழ்மங்கலம் திலகா.
எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. வாவ். உங்க நேம்?
அகரக்கொந்தை.
அகரக்கொந்தை. உங்க நேம்?
சரி.
நீங்க என்ன ஊரு?
தையல் நாயகி, திருமருகல்ல இருந்து.
பேர் பேரு?
தையல் நாயகி.
ஐயன் நாயகி திருமணம் வந்திருக்காங்க.
நாங்க காரைக்கால்.
காரைக்கால் எங்க?
காரைக்கால் வந்து ஏஎம் நகர்.
ஏஎம் நகர். சூப்பர். காரைக்கால் இருந்து ஏஎம் நம்பர்ல வந்திருக்காங்க. தம்பி உன் பேர் சொல்லு.
சாயாதித். சாயாதித்.
சாயாஜி. உங்க பேரு?
வினோதினி.
என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
நெடுங்காட்டுல இருந்து.
ஓகே, நெடுங்காட்டுல வந்திருக்காங்க. வேற லெவலு. சார் நீங்க என்ன ஊர்ல சார் வந்திருக்கீங்க?
பாலமோசம் நெடுங்காட்டுல இருந்தா சார்.
நெடுங்காடு நெடுங்காட்டுல வந்திருக்காங்க. அம்மா நீங்க என்ன ஊரு?
காரைக்கால்.
காரைக்கால். பேரு?
தனலட்சுமி.
காரைக்கால். காரைக்கால் என்ன ஊரு?
கீழகாசாகுடி.
கீழகாசோலாம் வந்திருக்காங்க. வேற லெவலு. ஐயா வணக்கம், நீங்க என்ன ஊர்ல வந்திருக்கீங்க? என்ன ஊர்ல வந்திருக்கீங்க? என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
நான் நெடுங்காடு ப்ரோ.
நெடுங்காடா? நெடுங்காடு. ஓகே. இப்போ இப்போ இங்க தீர்த்தம் தீர்த்தம் கொடுத்து வந்தாங்களா?
ஆமாம் ப்ரோ.
இப்போ சி- அங்க தீர்த்தம் பெரிய சாமி இருக்கு, இங்க சின்ன சாமி இருக்கு. ஒரு வருஷம் நிக்கிறாங்களா? டீடைல்ஸ் எப்படி என்ன?
ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. பெரிய சாமியை ஃபாலோ பண்ணி ஏழு சாமியும் வரணும். பெரிய சாமி இறங்கணும்னா இந்த எல்லா சாமியும் தீர்த்தம் எடுத்துட்டு, ஆனால் பெரிய சாமி தான் மெயின். அவர் கும்பிட்றதுக்கு தான் அது இருக்குது. இந்த திருக்கண்ணபுரத்துலேருந்து வரது தான். மற்ற சாமியும் அப்படியே கும்பிட்டு பெரிய சாமி கும்பிட்டு.
நன்றி ஐயா. உங்க பேர் சொல்லுங்க.
மணிவண்ணன்.
என்ன ஊரு?
டிஆர் பட்டினம்.
நீங்க நீங்க என்ன ஊரு ஐயா?
திருத்துறைப்பூண்டி.
திருத்துறைப்பூண்டிலேருந்து வரீங்களா?
ஆமா.
Okay okay. இப்போ கும்பாபிஷேகம் வந்திருக்கீங்க. இது கும்பாபிஷேகம் இல்லை, இது என்னது? மாசி மகம் வந்திருக்கீங்க.
மாசி மகம்.
அது வந்து ஒரு ரெண்டு வாரம் சொல்லுங்களா மக்களுக்கு.
ஏன்னா மாசி மகங்கிறது ஒரு புனிதமான விழா. ஏழு ஊர் பெருமாளும் இங்கே ஒரே இடத்துல தீர்த்தம் ஆடி சிறப்பாக இது பண்ணுவாங்க. பிதிரு தோஷத்தை போக்கக்கூடிய இடம் இந்த கடற்கரை நீராடி பிதிரு வணங்கினா பிதிரு தோஷம் நீங்கும்.
நன்றி.
அற்புதமான இடம்.
பாட்டி என்ன ஊரு?
காரைக்கால்.
உங்களுக்கு?
காரைக்கால்.
காரைக்கால் எங்க வந்திருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்க. சாமி கும்பிட போறீங்க. பாப்பா பேர் என்ன?
பையன்.
ஓகே. சொல்லுங்க சொல்லுங்க. சாமியெல்லாம் பக்காவா கொண்டு வந்தீங்க, பார்த்தோம். உங்க ஊர் சாமி.